Free mehndi artist கோர்ஸில் இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறது மிக்ஸாலஜி தான். மிக்ஸாலஜி ஏ ஒன் மெஹந்தி தான் நாங்கள் எடுத்திருக்கோம். நீங்கள் இதுக்கு முன்னாடி ஃப்ரீ கிளாஸ் அட்டன் பண்ணலை, இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்மளுடைய சென்னை அழகி இன்டர்நேஷ்னல் பியூட்டி ட்ரைனிங் அகாடமியில் mehandhi artist course, makeup artist course, skin care, hair care and makeup artist கோர்ஸ்ன்னு சொல்லிட்டு நம்ம காஸ்மெட்டாலஜி கோர்ஸையும் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இது போல் உங்களுக்கு என்ன கோர்ஸ் வேணுமோ அது எல்லாமே நம்ம யூடியூப் சேனலில் ஃப்ரீ கோர்ஸாகவே கொடுத்துட்ருக்கோம். சரிங்களா? நீங்களும் ஜாயின் பண்ணணுன்னா ஒவ்வொரு மூணு மாதத்துக்கு ஒரு முறையும் அட்மிஷன் போயிட்டுருக்கோம். நீங்கள் அந்த டைம் ஜாயின் பண்ணிக்கலாம். நான் ஏ ஒன் மெஹந்தி பவுடர் தான். த்ரீ ஃபில்டர் ஃபைவ் ஃபில்டர் மெஹந்தியை பவுடரை நீங்கள் எடுத்துக்கலாம். நான் எடுத்துருக்கிறது ஃபைவ் ஃபில்டர் ஹென்னா. அந்த ஹென்னாவில் சுகர், அதாவது சர்க்கரை, நம்மளுடைய ரெகுலராக யூஸ் பண்ணக்கூடிய சர்க்கரையை தான் நம்ம இதில் ஆட் பண்ணுறோம். இந்த சர்க்கரை இது எந்த அளவுக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா நூறு கிராமுக்கு முப்பது கிராம் சர்க்கரை எடுத்துக்கணும். லெமன் வந்து நூறு கிராம் பவுடர் எடுத்திருக்கீங்கன்னா ஒரு முழு பழம் எடுத்துக்கோங்க. ஐம்பது கிராம் பவுடர் எடுக்கிறீங்க அப்படின்னா ஆஃப், அதாவது பழத்துடைய அரை மூடி பகுதியே போதுமானது. இதை நீங்கள் ஏற்கனவே பிழிஞ்சு வடிகட்டி எடுத்து வச்சுக்கணும். நீங்கள் தண்ணியை கூட வடிகட்டி தான் நீங்கள் வைக்கணும். அப்படியே எடுத்து யூஸ் பண்ணக்கூடாது. டஸ்ட்டு இருக்கும், ஏதாவது ஒரு தண்ணியை எடுத்து நம்ம யூஸ் பண்ணக்கூடாது. இது நீங்கள் கற்றுக்கிறது வந்து ஒரு ப்ரொஃபஷ்னல் ஆர்டிஸ்ட் கோர்ஸு. மெஹந்தி ஆர்டிஸ்ட்டாக ஆகினா மட்டும் போதாது, அது கூட மிக்ஸாலஜின்றது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். மிக்ஸாலஜி தெரிஞ்சதுன்னா இதை நீங்கள் பிஸ்னஸாக கொண்டு போக முடியும். இல்லைன்னா ஏதோ ஒரு கடையில் வாங்கக்கூடிய ஒரு கோனை எடுத்து நம்ம யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அப்போ நீங்கள் போடுற டிசைன்ஸ் வந்து அந்தளவுக்கு அழகாக வருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கொஞ்சம் கஷ்டம்தான். அதாவது வரவே வராதுன்னு நம்ம சொல்ல முடியாது. எல்லா கோன்லேயும் டெக்னிக்கல் வைஸாக அழகாக அவங்களால போட முடியும். இருந்தாலும் நாமளே கோன் ரெடி பண்ணி நாமளே கோன் போடும்போது அதனுடைய சாட்டிஸ்ஃபை வந்து வேறு தான். அதுதான் ப்ரொஃபஷ்னல் ஆர்ட் ஆர்டிஸ்ட் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். சரிங்களா? இப்போ நம்ம நூறு கிராம் பவுடருக்கு முப்பது கிராம் சர்க்கரை, முப்பது எம்எல் யூக்கலிப்டஸ் ஆயில் எடுத்திருக்கோம். நீங்கள் ஐம்பது கிராம் எடுத்திருக்கீங்க அப்படின்னா அதில் பாதி எடுத்துக்கோங்க. சரிங்களா? நான் முப்பது எம்எல் அப்படியே எடுத்துக்கிட்டேன். அந்த ஆயில் ஃபுல்லாகவே விட்டுட்டேன். அக்கா ஒரு மூடி ஊற்றினா போதாதா அப்படின்னு நீங்கள் கேட்பீங்க. இது வந்து வெறும் வாசனைக்காக அப்படின்றத தாண்டி நீங்கள் ரொம்ப நாள் வச்சுருக்கிறதுக்கும் இந்த யூக்கலிப்டஸ் ஆயில் நான் கொடுக்குற ஃபார்முலேஷனில் நீங்கள் எடுக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களால் ஒரு மாதம் வரைக்கும் இந்த ஆர்கானிக் கோனை வச்சுருக்க முடியும். சரிங்களா? ஃப்ரிட்ஜில் வச்சுருக்கணுமா இல்லையா அப்படின்லாம் கேட்க வேண்டாம். இது ஆர்கானிக் கோன். நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா தாராளமாக ஒரு மாதம் யூஸ் பண்ணலாம். நான் இப்போ அந்த கோனை மிக்ஸ் பண்ணிட்டேன். Water, sugar, eucalyptus oil, lemon எல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் அதை நான் டைட்டாக லாக் பண்ணிட்டேன். நீங்கள் வந்து பேப்பர் கவர், என்ன பேப்பர் கவர்லையாவது நீங்கள் லாக் பண்ணிக்கலாம். நியூஸ் பேப்பர், பாலித்தீன் பேப்பர், இப்போ நான் இருக்கிறது சில்வர் பாயில் ஷீட்டு, இல்லை எதில் வேணாலும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். லாக் பண்ணிவிட்டு அடுத்த நாள் தான் நீங்கள் எடுக்கிற மாதிரி இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு நைட்டு ஆட் பண்ணிவிட்டு மார்னிங் எடுத்து பேக் பண்ணுற மாதிரி பார்த்துக்கோங்க. சரிங்களா? இப்போ நம்ம கோன் செய்கிறது எப்படி அப்படின்றத பார்க்கலாம். அதை லாக் பண்ணி எடுத்து வச்சாச்சு. அதாவது கோன் நம்ம அந்த கோனை ஃபில் பண்ணுறதுக்காக சின்ன சின்ன கோன்ஸை ரெடி பண்ணணும். அது எப்படி நம்ம ரெடி பண்ணணும் அப்படின்றத கவனமாக பாருங்கள். இந்த கோன் ரெடி பண்ணுறதுக்கு கொஞ்சம் ப்ராக்டிஸ் தேவை. நீங்கள் நார்மலாக நியூஸ் பேப்பரை சைஸ் வாரியாக கட் பண்ணிக்கோங்க. இது எவ்வளோ சைஸ் அப்படின்னு சொல்லிட்டு இதுக்குன்னு தனியாக ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அந்த வீடியோவை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக புரியும். இப்போ இதில் ஃபுல் அண்ட் ஃபுல் மிக்ஸாலஜி தான் நம்ம கொடுத்துருக்கோம். அதே சமயம் பேக்கிங்கோட ஃபுல் வீடியோவாக கொடுத்துருக்கோம் இல்லையா? அதனால் இப்போ நான் மறுநாள் தான் எடுத்திருக்கேன். இன்றைக்கி லாக் பண்ணி வச்சுருக்கேன். மறுநாள் மார்னிங் டென் ஓ கிளாக் நான் ஓப்பன் பண்ணும்போது அந்த பவுடர் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஃபுல்லாக மிக்ஸ் ஆகிட்டு உள்ளே இருக்கிற பவுடர்ஸ் வந்து க்ரீனாகவும் பேஸ்ட்டு க்ரீனாகவும் மேலே இருக்க பேஸ்ட் வந்து ப்ரௌனாகவும் இருக்கும், மெரூனாகவும் இருக்கும், டார்க் கலரில் இருக்கும். அப்படி இருக்குதுன்னா உங்களுக்கு நல்லா செட்டில் ஆகிடுச்சு, நல்லா அது வந்து மிக்ஸ் ஆகிடுச்சு அப்படின்றது அர்த்தம். சும்மா ஒன் ஹவர் டூ ஹவரில் நீங்கள் யூஸ் பண்ணக்கூடாது. நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் உள்ளார க்ரீனாக இருக்கணும், மேலே டார்க் கலராக இருக்கணும். அதுக்கப்புறம் நீங்கள் நான் வந்து பிளெண்டர் வச்சு மிக்ஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் நூறு கிராம் நான் எடுத்ததுனால பிளெண்டர் வச்சுருக்கேன். நீங்கள் ஐம்பது கிராம் இருபத்தஞ்சி கிராம்லாம் எடுக்கிறீங்க அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி ஃபார்முலேஷன் எடுத்துக்கோங்க. அதுக்கு மே நம்மளுடைய கரண்டியாலேயே நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் வச்சுருக்கக்கூடிய ஸ்பூன் ஸ்பேச்சுலா எதுவாக இருந்தாலும் நீங்கள் மிக்ஸ் நல்லா டைட்டாக தேவையான அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணுறீங்க அப்படின்னா நல்லாவே மிக்ஸ் ஆகிடும். பிளெண்டர் தேவையில்லை. ஒரு நாங்கள் எதுக்காக பிளெண்டர் யூஸ் பண்ணுறோன்னா அடிக்கடி யூஸ் பண்ணும்போது நம்ம கை வலிக்க ஆரம்பிக்கும், ரொம்ப நேரம் கிண்டிகிட்டு இருக்கிறதுனால. அதனால பிளெண்டரில் நம்ம யூஸ் பண்ணிடுறோம். அவ்வளோதான் விஷயம். நீங்கள் ப்ரொஃபஷனல் ஆர்டிஸ்ட் ஆ ஆகிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு பிளெண்டர் வாங்கிக்கோங்க. ஏன்னா உங்களுக்கு ஷோல்டர் பெயின் வர்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதுலேருந்து நம்ம ஷோல்டர் பெயின்லேருந்து நம்ம தப்பிச்சுக்கணும் அப்படின்னா நமக்கு மிஷின் ரொம்ப அவசியம். சரிங்களா? அதுக்கப்புறம் ஒரு பெரிய கிளாஸ் எடுத்துக்கோங்க. நான் என்ன பண்ணியிருக்கேன், செல்லோ டேப்பையே ஹைட்டாக அந்த ஹோல்ஸ்குள்ளாரையே வச்சுட்டு இந்த ட்ரிக்ஸ் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா தனி வீடியோவாகவே கொடுத்துருப்போம். இதுக்கு பேர் பைப்பிங் பேக் அப்படின்னு சொல்லுவோம். இந்த பைப்பிங் பேக்கை உள்ளார வச்சுட்டு அதுக்கு மேலே ஷாக்ஸ் கிளாத்து, இதை வந்து ஃபில்ட்ரு கிளாத் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அந்த ஃபில்ட்ரு கிளாத்தையும் வச்சுட்டு லாக் பண்ணிவிட்டு அப்புறம் தான் அந்த பேஸ்ட்டை விடுறோம். பேஸ்ட்டு விட்டுட்டு அதை நல்லா டைட்டாக பிடிச்சிட்டு இழுத்தீங்க அப்படின்னா இப்போ பாருங்கள், அதில் சுத்தமாக டஸ்ட்டே இருக்காது. காரணம் என்னென்னா நான் எடுத்திருக்கிறது ஃபைவ் ஃபில்டர் ஹென்னா. அது மட்டும் இல்லாமல் நல்லா பிளெண்ட் பண்ணிட்டேன். குறைஞ்சபட்சம் பன்னெண்டு மணி நேரம் அதை நான் ஊற வச்சுட்டேன். அதனால என்ன ஆகுதுன்னா அதில் இருக்க பபுள்ஸ் எதுவுமே இருக்காது. அதனால தான் உங்களுக்கு அதில் அந்த ஷாக்ஸ் கிளாத் வச்சு இழுக்கும்போது, அதாவது ஃபில்டர் கிளாத் வச்சு இழுக்கும்போது உங்களுக்கு கொஞ்சம் கூட டஸ்ட்டே இல்லை. நீங்களும் இதே போல் பண்ணிங்க அப்படின்னா டஸ்ட்டு இருக்காது. டஸ்ட்டுக்காக மட்டும் கிடையாது ஃபில்டர் கிளாத்து. நீங்கள் மிக்ஸ் பண்ணும்போது மிக்ஸாலஜியில் பபுள்ஸ் இருக்கும். அந்த பபுள்ஸு கட்டி கட்டியாக இருந்ததுன்னா நீங்கள் கோன் போடுறது சிரமமாக இருக்கும். அதுக்காகவும் நம்ம ஃபில்டர் கிளாத் யூஸ் பண்ணணும். அதனால் ஃபில்டர் கிளாத் ரொம்ப ரொம்ப அவசியம். இப்போ நான் கோனை வந்து சின்ன சின்ன கோன்களில் ஃபில் பண்ணுறேன். அதாவது பெரிய கோன் பைப்பிங் பேக்கில் ஃபில் பண்ணிவிட்டு குட்டி குட்டி கோனில் ஃபில் பண்ணுறோம். இந்த கோன்ஸ் வந்து எவ்வளோ இருக்கும்னா, நாங்கள் ரெடி பண்ணுறது இருபது கிராம்லேருந்து இருபத்தஞ்சி கிராம். ரொம்ப பெரிய கோனாக எடுக்கிறீங்க அப்படின்னும் போது போடும்போது உங்களுக்கு டிசைன்ஸ் போடும்போது சிரமமாக இருக்கும். துல்கன் மெஹந்தி, டிசைனர் மெஹந்தி, மணப்பெண் மணமகள், அந்த மாதிரி பேபி ஷவர் மெஹந்திலாம் போடும்போது என்ன ஆகும்னா, வெயிட்டான ஒரு பொருளை வச்சுட்டு போடும்போது வெயிட் கையில் வந்து வெயிட் இருக்கும். அப்போ டிசைன் வர ஷேக் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால தான் நீங்கள் உங்களுக்கு இருபது கிராம் அளவுக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா போதும். சின்னதாக எடுக்கணுன்னா பதினஞ்சு கிராம் கூட எடுத்துக்கலாம். நாங்கள் எடுத்துருக்கிறது இருபது டு இருபத்தஞ்சி கிராம் இருக்கும். இதை வந்து நம்ம மெஷர்மெண்ட் எடையெல்லாம் போடலை. இருந்தாலும் நீங்கள் பண்ண கோனை வெயிட் வச்சு பாருங்கள். கஸ்டமருக்கு ரெகுலராக கொடுக்கும்போது அதை வெயிட் வச்சு பாருங்கள். நாங்கள் ஆரம்பத்தில் ஃபுல்லாமே எல்லாருக்கும் வெளியே பண்ணி கொடுத்துட்ருந்தோம். இப்போ கொஞ்சம் நிறைய முகூர்த்தம் அந்த நிறைய ஒர்க் இருக்கிறதுனால எங்களால் வெளியே கொடுக்க முடியல. உங்களுக்கு ஏ ஒன் ப்ராடக்ட் வேணும் அப்படின்னா நீங்கள் நம்ம சென்னை அழகியை காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கான ஹோல்சேல் ப்ரைஸில் நீங்கள் உங்கள் ஸ்டூடெண்ட்டுக்கு கொடுக்குறதுக்கும் நாங்கள் கொடுத்துட்ருக்கோம். Thank you.